ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 29/3/2025 அன்று கும்பம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அவர் ஏறத்தாழ 3/6/2027 வரை மீனம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த 2.5 ஆண்டு காலத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி பல பதிவுகள் வந்துவிட்டது. எனினும் துல்லியமான கால நேரங்கள் மணிக்கணக்கில் நான் முன்பே சில ராசிகளுக்கு பலன்களை சென்ற வருடம் குரு பெயர்ச்சியில் சிறப்பாக பதிவிட்டு பலர் பயன்படுத்தி அவர்கள் என்னை கேட்டுக்கொண்டார்கள். சனி பாதிப்புகளையும் நன்மைகளையும் பற்றி தனித்தனி ராசிகளாக பதிவு போட்டால் நாங்களும் எளிதில் அறிந்து பயன்படுத்த வசதியாக இருக்கும் என்று கூறிய அடிவில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நன்மைகள் ஏற்படும் காலங்கள் எப்பொழுது, அதாவது மாத கணக்கில், நாள் கணக்கில், மணிக்கணக்கில் அந்த விவரங்களை துல்லியமாக ஜோதிட சாஸ்திர வழிமுறைகளின் அடிப்படையில் நான் ஒவ்வொரு ராசிக்கும் பதிவிட உள்ளேன். எனவே நன்மை ஏற்படும் ராசிகளான ரிஷபம், துலாம், மகரம் ராசிகளுக்கு எந்த நட்சத்திரங்களில் சனி சஞ்சாரம் செய்யும் காலங்கள் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒரு பாதத்தில் தான் பிறந்திருப்பார்கள். எனவே உங்களுக்கு எந்த பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் போது நல்ல நன்மைகள் ஏற்படும், அதுக்கு என்ன விதமான அமைப்புகள் கோச்சாரத்தில் இருந்தால் கூடுதலான நன்மைகளை நீங்கள் பெற முடியும், நீங்கள் எவ்வாறு அந்த நன்மைகளை முழுமையாக நீங்கள் பெறுவது, அதற்கு நம்முடைய ஜோதிட ஞானிகள் முன்னோர்கள் என்ன வழிமுறைகளை கூறி சென்றுள்ளார்கள் என்பது போன்ற நீங்கள் பயன்படும் வகையில் பல பல விதமான கணித முறைகளை பயன்படுத்தி உங்களுக்கு துல்லியமான கால அளவுகளை ஒவ்வொரு ராசிக்கும் பதிவிட உள்ளேன். நன்மைகளுக்கும் உங்களை பொறுத்தவரை நன்மைகள் என்றால் சுறுசுறுப்பு, ஒரு தைரியம், வீரியம், அதே நேரத்தில் விடாமுயற்சியுடன் உழைப்புடன் கடினமான உழைப்பு செய்யக்கூடிய திறமையை சனி தருவார். அதேபோல் நல்ல வேலை ஆட்கள் அமையும், அதேபோல் நல்ல பதவி அமைப்புகளையும் தருவார். சம்பாத்தியத்திலும் பதவி வகையிலும் உங்களுக்கு பொருளாதார மேன்மையும் புகழையும் ஏற்படுத்தக்கூடிய சனி நல்ல பலன்களை உங்களுக்கு செய்ய போகிறார். எனவே அந்த துல்லியமான கால அளவுகளையும் அறிந்து கொண்டு அதை எவ்வாறு பயன்படுத்தி, எந்த காலங்களில் பயன்படுத்துவது, எந்த நாட்களில் பயன்படுத்துவது, எந்த மணிகளில் பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றி வரும் பதிவுகளில் சிறப்பாக கூற உள்ளேன். எனவே அசுப பலன் நன்மைகள் ஏற்படும் ரிஷபம், துலாம், மகரம் ராசிக்காரர்களும் சரி, அதிகமான அசுப பலன்கள் நடக்கும் ராசிகள் எவை? பொதுவாக அஷ்டமச்சனியும் ஜென்மச்சனியும் கடுமையாக பாதிக்கும். அஷ்டமச்சனி சிம்ம ராசிக்கும் ஜென்மச்சனி மீனம் ராசிக்கும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அடுத்த நிலையில் பாதிக்கும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் ஏழரை சனியின் பாதிப்புகளில் சிக்கிக் கொண்டிருக்கும் கும்பம் ராசிக்காரர்களும் மேஷம் ராசிக்காரர்களும் ஓரளவுக்கு பாதிப்புகளை அடைவார்கள். அவர்கள் என்ன விதமான வழிமுறைகளை பயன்படுத்தி அந்த பாதிப்புகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், அது எந்த நாட்களில் அதிகமாக பாதிக்கும், எந்த மணிகளில் பாதிக்கும், எந்த காலங்களில் பாதிக்கும் என்பதை பற்றி துல்லியமான பதிவுகள் உங்களுக்கும் வர உள்ளது. எனவே நீங்களும் அவைகளை அறிந்து பயன்படுத்தினால் நம்முடைய ஜோதிட ஞானிகள் முன்னோர்கள் கூறிய வழிமுறைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் இந்த வழிமுறைகளை ஜோதிடர்கள் மட்டுமே அறிந்து பயன்படுத்தி அவர்கள் ஒரு பலனை அடைந்து வருவது ஒரு ரகசியமான முறையாக இருந்தாலும் பலரும் பயன்படுத்தும் வகையில் அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இந்த கணித முறைகளை உங்களுக்கு பதிவிட உள்ளேன். எனவே அடுத்ததாக உங்களுக்கு சரியாக ஓரளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் பொதுவாக சொன்ன கும்பம், மேஷம். அடுத்து கண்டகச்சனி ஏற்படும் ராசிகள் கன்னி ராசியும் அர்த்தாஷ்டம சனி ஏற்படும் தனுசு ராசியும் ஆகும். ஏழாவது கண்டகச்சனி கன்னி ராசி. ஆக இந்த ரெண்டு ராசிகளும் ஓரளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே மொத்தமாக கும்பம், சிம்மம், மீனம், அடுத்ததாக மேஷம், கன்னி, தனுசு என்ற 6 ராசிகளும் ஓரளவுக்கு பாதிப்புகள் அடையும் ராசிகளாகும். பாதிப்புகளும் நன்மைகளும் கலந்த ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் மிதுனம், கடகம், விருச்சகம் என்ற 9, 10, 5ஆம் வீடுகளில் சனி சஞ்சரிக்கும் போது நன்மையும் செய்வார், சில சமயங்களில் சோதனைகளையும் கொடுப்பார். எனவே இந்த ராசிகளுக்கும் நீங்கள் எவ்விதத்தை பயன்படுத்தி நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த முடியும், கெட்ட காரியங்களுக்கு நீங்கள் எவ்வாறு பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை பற்றிய முழு விளக்க பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வர உள்ளது. நாளை முதல் மேஷம் ராசிக்காரர்கள் முதல் மீனம் ராசி வரை உங்களுக்கு சிறப்பான கணித முறை கால அளவுகள் வர உள்ளதால் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி உங்களை பாதுகாத்து கொண்டு வளமுடன் வாழலாம். ஏனென்றால் சனி பாதிக்கும் அமைப்புகளையும் பலன்களையும் பல பதிவுகள் கூறியுள்ளார்கள். முக்கியமாக கூறுகின்றால் பாதிப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் பொருளாதாரத்தில் கை வைப்பார், உறவுகளை பிரிப்பார், விபத்துக்களை கொடுப்பார், அதேபோல் வம்பு வழக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பார், பண விவகாரங்களில் சில அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர். எனவே இந்த வழிகளில் எவ்வாறு நீங்கள் பாதுகாப்பு அடைய முடியும் என்பதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.